சரி.
இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும். உடச்சோம்னா
உடச்சோமா உடச்சி சாப்பிட்டு.
ஒரிஜினல் மலை பூண்டா?
ஆமாம்,
வேறு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நாங்கள் பாத்திரம் தலை அறுத்து விட்டு வீட்டில் கம்பில் போட்டு தொங்க போடுவோம்.
சரி சரி. தொங்க போடுவீங்க.
ஆமாம்.
இப்போ இதில் பேர்?
சீனிவாசன், கோளூர்.
எந்த ஊரில் இருக்கீங்க? வந்தால் வாங்கிக்கலாம் உங்கள்கிட்ட. என்னென்ன சிறப்பு இருக்குது?
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். சிறப்பு வந்து காரம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லாயிருக்கும்.
ஆ சரி.
சிறப்பு என்னென்னு சொல்ல,
மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே,
அந்த மாதிரி
கண்டுபிடிப்பீங்க பார்த்தோன்னே?
ஒரிஜினல் பூடு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ
அதாவது கெட்டியாக, அதாவது இப்போ வந்து வேறு பூடு வந்து கொஞ்சம் லேசாக இருக்கும், இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்குமா? சரி. ஸ்ட்ராங்காக இருக்கும். உடச்சோம்னா
உடச்சோமா உடச்சி சாப்பிட்டு பார்த்தோம்னா காரமாக இருக்கும்.
நல்லா காரமாக இருக்கும்.
காரமாக இருக்கும்.
உள்ளே வந்து கலராக இருக்கும், பிங்க் கலரில் இருக்குமா?
ஆமாம், உள்ள பிங்க் கலர் இருக்கும்.
பிங்க் கலரில் இருந்தால் ஒரிஜினல் மலை பூண்டா?
ஆமாம்,
வேறு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நாங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவோம் சில எங்கே போக இப்படி தாளை, அதாவது பூடை பூரா உடனே சேர்த்து தலை அறுத்து விட்டு வீட்டில் கம்பில் போட்டு தொங்க போடுவோம்.
அது எப்படி புகை போடுவீங்க அந்த பூண்டை? ஆ எப்படி போடுவீங்க? சரி சரி. தொங்க போடுவீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு தேடி வந்தால் பூண்டு கொடுப்பீங்களா? தேடி வந்தால் விவசாயிட்டு நேராக வாங்குறப்ப ரேட் கம்மியாக கிடைக்கும்ல உங்களுக்கும்?
ஆ கொடுப்போம். ஆ கொடுப்போம். ஆமாம்.
அதனால வாங்க கொடுக்கலாம்ல.
ஆ கொடுக்கலாம்.
உங்கள் பேர்?
சீனிவாசன், போலூர்.
எந்த ஊரில் இருக்கீங்க? வந்தால் வாங்கிக்கலாம் உங்கள்கிட்ட.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்ல. விவசாயம் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் எனக்கு வந்து 10 வருஷம் பண்ணிட்டுருக்கேன்.
10 வருஷம்.
ஆமாம்.
மலை பூண்டில் என்னென்ன சிறப்பு இருக்குது?
சிறப்பு வந்து காரம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லாயிருக்கும்.
ஆ சரி.
வேறு.
இந்த ஏரியா முழுசு அதே ஃபுல்லுமே மலை பூண்டு தான் விவசாயம் பண்ணுறீங்க. ஏன்னா ஃபுல்லுமே மலை பூண்டு அதிகமாக விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாம், மலை பூண்டு. ஆமாம்.
என்னென்ன சிறப்பு அந்த பூண்டில்?
சிறப்பு என்னென்னு சொல்ல,
மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே,
அந்த மாதிரி எனக்கு தெரியாதா? மெடிக்கல்
மெடிக்கல்
காரம் உடம்புக்கு நல்லது. ஆமாம்.
சொல்லுங்கள். சொன்னது அப்படியே.
காரம் வாய்வு சம்மந்தமான இது இந்த மாதிரிக்கு உடலுக்கு நல்லது.
ம் ம் உடலுக்கு நல்லது.
ஆமாம்.
உடலுக்கு நல்லது. அதில் அதனால இந்த ரேட்டு போகுதா?
ம் ம். ஆமாம்.
மற்ற பூண்டுக்கு இந்த பூண்டுக்கு என்ன வித்தியாசம்? மற்ற பூண்டு ரேட்டு கம்மியாக போகுது, இந்த பூண்டு ரேட்டு அதிகமாக போகுதுல, என்ன காரணம்?
அதான் நான் இப்போ நான் சொன்னது தான் காரணம்.
ஆ இதனால தான் அதிகமாக போகுது.
ஆமாம்.
இப்போ 700 ரூவா போகுதுல, கட்டுப்படியாக இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ கட்டுப்படி ஆகுது. ம், கட்டுப்படி ஆகுது.
கட்டுப்படியாக இருக்குது மலை பூண்டு.
ம்.
ஆ.